அன்பார்ந்த மாங்குப்பம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த சிலை திறப்பு விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா அவர்களே, இன்னொரு மாவட்ட செயலாளர் பிரபுதாஸ் என்கிற பிரபாகரன் அவர்களே, போய் உட்காருங்க ரமேஷ் உட்காருங்க, இளைய நிலா அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற அசுரகுமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சிவா அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருமாள், தணிகவேல், குமார், ஆறுமுகம், அசோக்குமார், ஜானகிராமன், சுமன், விஜி, ரஞ்சித், ராகுல், யுவராஜ், சத்யராஜ், பிரசாந்த், வினோத், சந்தோஷ்குமார், டெண்டுல்கர் ஆகிய தோழர்களே மற்றும் கு. சரவணன், கா. பாஸ்கர், வழக்குரைஞர் துரை நன்மாறன் ஆகிய தோழர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, இளம் சேக்குவாரா அவர்களே, நீல சந்திரகுமார் அவர்களே, வழக்குரைஞர் ரத்தின நற்குமரன், வழக்குரைஞர் சித்தார்த்தன், சே. தமிழ், வெற்றி வளவன், அன்புக்கரசி, சசிகுமார், கௌதம், குண்டா சார்லஸ், கோட்டி என்கிற கோவேந்தன், வேலூர் பிலிப், தளபதி சுந்தர் ஆகிய முன்னணி தோழர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் வழக்குரைஞர் நா. தமிழ்மாறன், பெல் சேகர், அருளீஸ்வரன், வழக்குரைஞர் ராமச்சந்திரன், ரவிச்சந்திரன், மதிவாணன், ஆ. பழனி, இ. நாகராஜ், வழக்குரைஞர் வே. ராஜா, கனா கவி ஆகிய தோழர்களே மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களே, தொகுதி பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர நிர்வாகிகளே, மாங்குப்பம் கிராமத்தை சார்ந்த முகாம் தோழர்களே, ஊர் நாட்டாமைகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த துரை மஸ்தான் அவர்களே, ஆமு சுமன் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் ஆறு குமார் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பகல் 1 மணி, மாலை 4 மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதாக முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தவிர்க்க இயலாத நிலையில் நான் மாலை சென்னையில் இருக்க வேண்டும். ஆகவே சற்று முன்னதாகவே இதை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். இதற்கு பிறகு இன்னும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். நேற்று ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள், நூல் வெளியீட்டு விழா, இயக்க தோழர்களிடையே கலந்துரையாடல் என்று அங்கே இரவு 10 மணி வரையில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு அதன் பிறகு ரயில் பிடித்து காட்பாடி வந்து உங்கள் முன்னால் இப்போது நின்று கொண்டிருக்கிறேன். நாளை ஏராளமான நிகழ்ச்சிகள் உள்ளன. தொடர்ந்து இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிற சூழலில் வெகு நாளைக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இந்த நிகழ்வின் மூலம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி. நம்முடைய கட்சியின் மூத்த தோழர்களுள் ஒருவர் தம்பி துரை கஜேந்திரன் அவர்கள் காலமாகிவிட்டார். அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவருடைய திருவுருவப் படத்தையும் திறந்து வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு இங்கே வந்திருக்கிறோம். அந்த தம்பிக்கு இந்த நேரத்தில் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை மாம்பாக்கத்தை சார்ந்த பொதுமக்கள் ஒன்று கூடி ஏற்கனவே இதை நிறுவி பல ஆண்டுகளாக திறந்து வைக்காமல் காத்திருந்து அந்த அரிய வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்கியிருக்கிற இந்த சூழலில் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அந்த சிலை அருகே கௌதம புத்தரின் 2.5 அடி உயரத்திலான அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையை நம்முடைய தோழர்கள் படிக்கூண்டுக்கும் கீழே வைத்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினர் படிக்கூண்டுக்கும் கீழே வைத்திருக்கிற கௌதம புத்தரின் சிலையையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நள்ளிரவு 2 மணி வரையில் உங்களோடு வந்து மல்லு கட்டி இருக்கிறார்கள். இருக்கிற வேலையெல்லாம் போட்டுவிட்டு புத்தர் சிலையை அப்புறப்படுத்துங்கள் என்று உங்களுக்கு நெருக்கடி தந்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கின் மீது அவர்களுக்குள்ள பொறுப்புணர்வை பார்த்து நான் வியந்து போகிறேன், பாராட்டுகிறேன். என்னே கடமை உணர்ச்சி, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்புணர்ச்சி. கௌதம புத்தரை படிக்கூண்டுக்கு கீழே வைத்தால் இந்த மாவட்டம் எங்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என்று அவர்கள் அஞ்சி அப்புறப்படுத்திவிட்டு நிம்மதியாக போய் படுத்திருக்கிறார்கள். இந்தியாவில் ஏன் உலகமெங்கும் லட்சக்கணக்கான சிலைகள் கௌதம புத்தருக்கு இருக்கின்றன. உலகிலேயே மிக உயர்ந்த சிலை, பிரம்மாண்டமான சிலை, மிக மிக அதிகமான சிலைகள் ஒருவருக்கு உண்டு என்றால் அது பகவான் புத்தருக்குத்தான். ஆப்கானிஸ்தானிலே ஒரு மலையில் ஒட்டுமொத்த மலையையே அப்படியே புத்தராக வடித்து விட்டார்கள். உலகில் வேறு எங்கும் அவ்வளவு பிரம்மாண்டமான சிலை இல்லை. தாலிபான்கள் அதை உடைத்து விட்டார்கள் என்பது வேறு. அவருக்கு அடுத்தபடியாக உலகமெங்கிலும் ஒருவருக்கு சிலைகள் உண்டு என்றால் அது இயேசு பெருமானுக்கு. அவருக்கும் அடுத்தபடியாக அதிகமான சிலைகள் ஒருவருக்கு நிறுவப்பட்டிருக்கிறது என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு தான். ஆனால் அதிகாரிகளுக்கு அம்பேத்கர் சிலையை பார்த்தாலும் வெறுப்பு வருகிறது, புத்தர் சிலையை பார்த்தாலும் வெறுப்பு வருகிறது. அதுவும் நாம் நம்மை போன்றவர்கள் சிலைகளை வைத்தால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது.
என்றாலும் நம்முடைய தோழர்கள் அதை ஒரு பிரச்சனையாக்க வேண்டாம், திருமாவளவன் வருகிற போது ஒரு பதற்றம் ஏற்பட வேண்டாம் என்று அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியிருப்பது பாராட்டுதலுக்குரியது. உங்களை நான் பாராட்டுகிறேன், போற்றுகிறேன். இதுபோல பெருந்தன்மையாக நடந்து கொள்வதால் ஒருபோதும் நாம் தாழ்ந்து விட மாட்டோம், வீழ்ந்து விட மாட்டோம், பணிந்து விட்டோம் என்றும் பொருள் இல்லை. கௌதம புத்தர் சிலையை வைத்தால் எல்லா பொதுமக்களும் அந்த சிலையை பார்த்து வணக்கம் செய்வார்களே தவிர யாரும் அதை கண்டு எரிச்சல் அடைய போவதில்லை. ஏன் இந்த வன்மம் அவர்களுக்கு இருக்கிறது என்று நமக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. எளிய மக்களிடம் வந்துதான் சரியாக 100 விழுக்காடு நூல் பிடித்த மாதிரி சட்டம் பேசுவார்கள். அனுமதி வாங்கினீர்களா? அனுமதி வாங்கி கொடியேற்றினீர்களா? மற்ற இடங்களில் அவர்களால் அவர்களின் அதிகாரத்தை காட்ட முடியாது. இதெல்லாம் கடந்துதான் நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு 2 எம்பிக்களை 4 எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற நிலையில் இதையெல்லாம் எதிர்கொள்கிறோம் என்றால் தொடக்க காலத்தில் எப்படியெல்லாம் எதிர்கொண்டிருப்போம் என்பதை எண்ணி பாருங்கள். ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு பயணம் செய்வதே ஒரு யுத்தம் நடத்துவது போல் இருக்கும். ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்திற்கு 4 வண்டிகளிலே பயணம் செய்வதே நமக்கு ஒரு போராட்டமாக இருக்கும். நெருப்பாற்றிலே நீச்சல் அடிப்பது என்பார்களே, அது விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் 100% பொருந்தும். அப்படித்தான் நாம் நெருப்பாற்றில் நீச்சல் அடித்து இன்றைக்கு இருக்கிற இடத்தை தொட்டிருக்கிறோம். தோழர்களே, அதற்காக நீங்கள் வருந்தக்கூடாது. அதை எண்ணி மன உளைச்சலுக்கு ஆளாக தேவையில்லை. இப்போது அந்த மண்டபத்திலே வைத்திருப்பது போல் அங்கேயே இருக்கட்டும். அந்த சிலையை பார்த்து நீங்கள் உள்ளே உட்கார்ந்து தியானம் செய்வதற்கான ஒரு இடமாகவும் அது அமைந்திருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் ஒரு தோல்வியாக கருத வேண்டாம், ஒரு வீழ்ச்சியாக கருத வேண்டாம், அதற்காக மனம் வருந்த வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்று விஜயவாடாவுக்கு போயிருந்தேன். விஜயவாடா என்பது ஒரு முக்கியமான நகரங்களுள் ஒன்று இந்தியாவில. மிகவும் நெருக்கடியான அந்த நகரத்தில் மையத்தில் 20 ஏக்கர் பரப்பளவில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஒரு பூங்கா அமைத்து அதன் மையத்தில் 80 அடி உயரத்தில் பீடம் அமைத்து அதன் மேல் 125 அடி உயரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிலை எழுப்பியிருக்கிறார்கள். அவர் காலில் அணிந்திருக்கிற ஷூ மட்டும் 8 அடி உயரம். அவருடைய ஷூ மட்டும். எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதர் அந்த சிலைக்கு கீழே போய் நின்றால், உயர்ந்த சாதியை சார்ந்தவர்கள் அம்பேத்கர் சிலையின் காலடியில் போய் நின்றால் அவர் ஷூ உயரம் கூட வராது. சாதியால் அவர்கள் உயர்ந்த மனிதராக இருக்கலாம், ஆனால் அறிவால் உயர்ந்த அந்த மாமனிதரின் காலடியின் முன்னால் அவர்கள் தூசி போன்றவர்கள் தான். நான் எண்ணி பார்த்தேன், வியந்து பார்த்தேன். எந்த மனிதனை தீண்டப்பட கூடாத ஒருவன் என்று பள்ளி வகுப்பிலே அவமானப்படுத்தினார்களோ, எந்த ஒரு சிறுவனை மாட்டு வண்டியிலிருந்து குப்புற சாய்த்து வண்டியும் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி அவமானப்படுத்தினார்களோ, அந்த மனிதன் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து விண்ணுயர நிற்கிறான். இதுதான் வரலாறு. விடுதலை சிறுத்தைகளின் வரலாறும் அப்படி விஸ்வரூபம் எடுக்கும். அதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இதை சிறிய கட்சியாக பார்க்கலாம், எளியோரின் கட்சியாக பார்க்கலாம், வலுவில்லாத கட்சியாக பார்க்கலாம். ஆனால் கொள்கையில் உறுதிப்பாடுள்ள ஒரு இயக்கம் இந்தியாவிலேயே உண்டு என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அந்த கட்சியின் வளர்ச்சியை, எழுச்சியை எவராலும் தடுக்க முடியாது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்மோடு இந்த அரசியல் களத்தில் பயணத்தை தொடங்கியவர்கள் எல்லாம் இப்போது காணாமல் போய்விட்டார்கள். இந்த களத்திலே எத்தனை சூறாவளிகள், எத்தனை காட்டாற்று வெள்ளங்கள், எத்தனை எத்தனை பூகம்பங்கள், எத்தனை எத்தனை பேரிடிகள், அவ்வளவையும் தாக்குப்பிடித்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் கவனத்தை ஈர்க்கிற ஒரு பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிமிர்ந்து நிற்கிறது, எழுந்து நிற்கிறது.
அதற்கெல்லாம் காரணம் இது போன்ற பெருந்தன்மையான அணுகுமுறைகள் தான். அதை மறந்துவிடக்கூடாது. காவல்துறையிடம் போய் மல்லுக்கட்டி நிற்காமல் உங்களுக்கு பிடிக்கவில்லையா, ஓகே, நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று அதை எடுத்து உள்ளே வைத்தீர்கள் அல்லவா, அதுதான் உங்களுடைய வெற்றி, அதுதான் உங்கள் பெருந்தன்மை, அதுதான் உங்கள் பக்குவம், அதுதான் உங்களின் முதிர்ச்சி என்பதை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதை ஒருபோதும் நீங்கள் வீழ்ச்சியாக கருத வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கருத்துக்களை மேற்கோள் காட்டாமல் யாராலும் பேச முடியாது. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தாலும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சேஸ் என்று தொடங்கிதான் அவர் தீர்ப்பை எழுத முடியும். அம்பேத்கர் இப்படி சொல்லுகிறார் என்று சொல்லித்தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் தீர்ப்பு எழுத முடியும் என்கிற நிலை. அவர் தொடாத துறைகள் இல்லை, அவர் சொல்லாத கருத்துக்கள் இல்லை. அவரை மேற்கோள் காட்டாமல் இங்கே இயக்கம் இல்லை. அரசுகள் இயங்காது, நீதிமன்றங்கள் இயங்காது, எந்த துறையும் இயங்காது. எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருக்கு இங்கே சிமெண்ட் சிலையை அரும்பாடுபட்டு வைத்திருக்கிறீர்கள். இந்த சிலை வெண்கல சிலையாக விரைவில் மாற வேண்டும். இந்த ஊரில் ஒரு 10 இளைஞர்கள் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாயை திரட்ட முடியாதா? 8 அடி உயரத்து வெண்கல சிலை 10 லட்சம் ரூபாய் தான். 10 பேர் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் போட்டு ஒரு சிலையை இங்கே வெண்கல சிலையை வைக்க முடியாதா? இனி எங்கே சிலை வைத்தாலும் வெண்கல சிலையைத்தான் வைக்க வேண்டும், பாதுகாப்பாக நிறுவ வேண்டும். எனவே விரைவில் ஓராண்டுக்குள் மாம்பாக்கத்திற்கு என்னை நீங்கள் அழைக்க வேண்டும், மாங்குப்பத்திற்கு என்னை நீங்கள் அழைக்க வேண்டும், வெண்கல சிலையை நான் திறந்து வைக்க வேண்டும். அப்படி மறுசீரமைப்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அம்பேத்கருக்கு சிலை வைத்தால் அது கௌதம புத்தருக்கு சிலை வைத்ததாகத்தான் பொருள். கௌதம புத்தருக்கு சிலை வைத்தால் அது அம்பேத்கருக்கு சிலை வைத்ததாகத்தான் பொருள். எனக்கு அவதாரத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஆனால் அந்த நம்பிக்கையோடு நான் சொல்லுகிறேன், அப்படி ஒன்று இருக்குமே ஆனால் அந்த புத்தர் தான் அம்பேத்கராக மறுபடியும் இங்கே பிறந்து வந்திருக்கிறார். அவர்தான் பௌத்தத்தை மறுபடியும் உயிர்ப்பித்திருக்கிறார். எனவே புத்தருக்கு நீங்கள் சிலை வைக்காவிட்டாலும் அம்பேத்கருக்கு சிலை வைப்பதே பகவான் புத்தருக்கு சிலை வைத்ததாகத்தான் பொருள் என்று புரிந்து கொண்டு நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை இளம் தலைமுறையினரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை சொல்லி உங்கள் அனைவரையும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சோளிங்கர் ஒன்றியத்திலிருந்து டிவிகா கட்சியிலிருந்து விலகி ஒன்றிய.